இன்றைய தினம் ரமண மகரிஷி அவர்களின் பிறந்த தினம். அவர்களுடைய இந்த ஜென்ம தினத்தில் அவருடைய சிஷ்யர் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அது மிக சிறப்பு என்றால் அவரது Akshara Manamalai என்கின்ற நூல் சுவாமிஜி அவர்கள் அவர்தம் திருக்கரங்களால் இன்றைய தினம் ரமண மகரிஷி அவர்களின் ஜனன தினத்தில் அவருடைய சிஷ்யர் அவர்தம் திருக்கரங்களால் அளிக்கின்றார்கள். சுவாமி தன்மயானந்தா ஸ்ரீ அவர்கள் கரத்தினால் அளிக்க திரு கார்த்திக் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ ரமண மகரிஷியோட பிறந்த நாள், வைகுண்ட ஏகாதசி. அவருடைய நட்சத்திர பிறந்த நாள் இன்னும் நாலு நாள் இருக்கு. இன்னைக்கு அவர் பிறந்த நாள், சுவாமி ரமணர் பிறந்த நாள். இன்னைக்கு ரமணர் பிறந்த நாள் அன்று வடக்குல வந்து மிக பெரிய சாக்த உபாசகர் ஸ்ரீ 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 சச்சிதானந்த சுவாமிகள் அவர்கள் ரமணருக்கான உரையை தமிழ்ல எழுதியிருக்காரு. அவர் தான் எழுதியிருக்காரு. நாம வந்து pharambara ppokkisham Publication அதை வெளியிடுது. நம்ம pharambara ppokkisham தான் இந்த புக்கை வெளியிடுறோம். இதுவரை இதற்கான தமிழ் அர்த்தம் இவ்வளவு விளக்கமா இல்லை. இதை விட இன்னும் டீட்டெயிலாக நம்ம திரும்ப பப்ளிஷ் பண்ணுவோம். சுவாமியோட திருக்கரங்களால் இவருக்கு Thiruvannamalai யிலே ஆசிரமம் இருக்கு. Thiruvannamalai கிரிவல பாதையில சுவாமிஜி ஆசிரமம் வச்சிருக்காங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லாம கர்நாடகாலேயே சுவாமிஜிக்கு ஆசிரமம் இருக்கு. சுவாமிஜி சன்னியாசி. அவருடைய திருக்கரங்களால் இன்று வெளியிடப்பட்டு மாயம் ஸ்டுடியோ கார்த்திக் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள் இந்த இனிய நன்னாளில். சுவாமிஜி நன்றிங்க சுவாமிஜி, நீங்க வந்து.
திரு கார்த்திக் அவர்களையும் இப்பொழுது அனைத்து மொழி ஓமல் அவரை கௌரவிக்கின்றார்கள்.